துணை வட்டார வளர்ச்சி அலுவலராக பணிபுரிந்தார்கள். பெரியார் கல்லூரி மாணவர் என்பதிலே எல்லோருமே பெரியார் தானே, எல்லாருமே பெரியாருடைய மாணவர்கள் தான். இன்று அயலக தமிழர் திருநாள், தமிழரினுடைய மேன்மையை பாப்பா அவங்க சொன்னாங்க, இந்த கவிதை, இந்த கருத்தை சொன்னாங்க. தமிழரின் மேன்மையை இகழ்ந்தவனை தாய் தடுத்தாலும் விடேன். பல பேர் சொல்லிட்டு இருப்பாங்க மேடைகள்ல, தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன். அப்படி இல்லை, தமிழரின் மேன்மையை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன் அப்படின்னு பாவேந்தர் சொல்வார். அயலக திருநாள் இன்று. இன்னும் ஒன்று, இன்று சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த நாள். விவேகானந்தருக்கு இதுக்கு என்ன அப்படின்னு நினைப்போம், முற்போக்காக சிந்தித்த அவர்தான். ஆன்மீகத்தில் இருந்து கூட இப்ப தவத்திரு குன்றக்குடி அடிகளாரெல்லாம் பெரியார் அவர்களுக்கு நெருங்கிய நண்பராக இருந்தவர். நான் ஒரு இதில் படித்தேன், மூட நம்பிக்கைகளை வளர்க்கக்கூடியவை சாத்திரங்களாக இருந்தாலும் அவற்றை கங்கையில் எறிந்து விட்டு வீசுங்கள்கிறார். கோபத்தோடு சொல்றார். என்ன பாரதியார் சொல்வார் இல்லையா, சூத்திரனுக்கு ஒரு நீதி, கண்ட சோழனும் பார்ப்புக்கு வேறொரு நீதி, சாத்திரம் சொல்லிடும் ஆயின் சாத்திரம் என்று சதி என்று கண்டதுன்னு சொன்னார் இல்லையா? அதுதான் நம்ம பார்க்கிறப்ப அந்த விவேகானந்தருடைய வரிகளில் பார்க்கிறோம். அப்படி இயல்பாக அமைந்த ஒரு நன்னாள் இன்றையது. பொதுவாக புரட்சி பாவேந்தர் பேரவை தொடங்கியதிலிருந்து நாங்கள் ஒவ்வொரு திங்களிலும், அதாவது இறுதியாக இருக்கக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளிலே இந்த கூட்டத்தை நடத்துவது. மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை பாவாணர் தமிழ் இயக்கம், ஐயா அவர்கள், ஐயா தமிழக ஐயா அவர்கள் நடத்துகிற அந்த இயக்கம், நாங்கள்லாம் அதில் இருக்கிறோம். மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை நடத்துவார்கள். அதனால் அதற்கு இடையூறு இல்லாமல் நான்காவது ஞாயிற்றுக்கிழமைகளிலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்று திட்டமிட்டோம். இருந்தாலும் கூட அந்த நான்காவது ஞாயிற்றுக்கிழமையிலே, கடைசி ஞாயிற்றுக்கிழமை வேறொரு நிகழ்ச்சி இங்கே தமிழ்ச்சங்கத்திலே அது முன்பதிவு செய்யப்பட்டு விட்டது. பிறகு பார்த்தோம், 19ஆம் தேதி நடத்தலாமா அப்படின்னாக்க, 19ஆம் தேதி பாவாணர் தமிழ் இயக்கம். அதோடு மட்டும் இல்லாமல் இங்க தமிழ்ச்சங்கத்தினுடைய ஆண்டு விழாவும் அன்று நடைபெறுகிறது. அது ஒரு இது. பிறகுதான் என்ன பண்ணுவதுன்னு தெரியாம, அது விடுமுறை நாளாக இருந்தாலும் எல்லாருக்கும் ரொம்ப பயனாக இருக்கும் அப்படின்னு எண்ணி 12ஆம் தேதியை வைத்திருந்தோம். திடீர் கூட்டம் தான். உடனே சொன்னோம், இந்த நம்ம செல்வி காருண்யா அவர்கள்ட்ட நம்ம சொல்றோம், அந்த இறுதி ஞாயிற்றுக்கிழமைன்னு. திடீர்னு 12ஆம் தேதி கொண்டு வர்றோம். ஒரு 10-15 நாட்கள் முன்னாடி கொண்டு வர்றோம். என்ன பண்ண, அவங்க நல்ல பேச்சாளர், நான் அறிந்த பேச்சாளர். அவங்க ஏறாத மேடைகள் இல்லை. நிறைய அவங்க வந்து பரிசுகள் நீதிபதிகள் கையிலே, ஒரு அண்மையில் இந்த ஞானசம்பந்தன் கையிலே, சாலமன் பாப்பா, கே. பாப்பையா அவர்களெல்லாம் பாராட்டி அவர்கள் பரிசு கொடுத்திருக்கிறார்கள். காரைக்குடி, அதுபோல் கோவை, சென்னை, கம்பன் கழகத்திலெல்லாம் அவர்கள் உரையாற்றி பரிசு பெற்றவர்கள். அப்படி உடனே சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்லைங்க ஐயா, எங்க பேராசிரியர் கூட இல்லை, அவங்க எந்த தலைப்பு கொடுத்தாலும் எப்போது வேண்டுமானாலும் பேசுவாங்க. பாப்பா சொன்ன உடனே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கய்யா, நான் சிறப்பாக பேசுறேன்னாங்க. ரொம்ப மிகச் சிறப்பாக அவர்கள் இங்கே நல்ல கருத்துக்களை எல்லாம் சொன்னார்கள். பாரதிதாசன் அவர்களே ஒரு தமிழ் இயக்கமாக வாழ்ந்தவர். அவர் எல்லா இடங்களிலும் பாரதிதாசன் எதை பார்த்த தொட்ட இடங்களெல்லாம் கண்ணில் தட்டுப்பட்டாலும் சொல்வார் அழகின் சிரிப்பிலே. அதுபோல அவர் எங்க பார்த்தாலும் தமிழ் உணர்வை கொண்டு வந்து அவர் கொட்டி விடுவார். அப்படி தமிழ் இயக்கமாக வாழ்ந்தவர். அவர் தமிழ் இயக்கம் பாடினார். அவர்கள் மாதிரி உள்ள சூழல் எங்கு பார்த்தாலும் இப்ப சொன்னாங்க, நாங்க சத்திரம் பேருந்து நிலையத்திலிருந்து வரும் பொழுது இருக்கக்கூடிய விளம்பர பலகைகளெல்லாம் வடமொழியினுடைய ஆதிக்கம் இருக்கிறது என்று இயக்கத்தோடு சொன்னார். அப்படி ஒரு இயக்கத்தின் விளைவாகத்தான் பாரதிதாசன் அவர்கள் தமிழ் இயக்கத்தை பாடினார். அவர் சொல்வார், கரும்பு தந்த தீஞ்சாரே, கனிதந்த நஞ்சுடையே, அனிசை முல்லை சொல்றார் அவரு, அரும்பு தந்த வெண்ணகையே, அன்பே கட்டி அணிதந்த செந்தமிழே, கட்டி கட்டி இரும்பு தந்த நெஞ்சுடையார்.
அணி தந்த செந்தமிழே, அணி தந்த செந்தமிழே.
கட்டி இரும்பா, இரும்புனாலே இதுதான். அதுலயும் கட்டிய ரொம்ப கட்டி உன் மனசு கல்லாம இவர் இரும்புன்னு சொல்றா விட திருப்தி விடல, கட்டி இரும்புங்கிறாரு. நான் கட்டி இரும்பு தந்த என் நெஞ்சுடையார் நின் எழிலை துறைதோறும் நின் எழிலை அளிக்கையிலே நெஞ்சு பதைக்கும் சொல்ல வாய் பதைக்கும் என்று பதைத்து போய் பாடியவர் பாரதிதாசன் அவர்கள். இதுலதான் அவர் சொல்றார், தமிழாய்ந்த தமிழ் மகன் தான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் வருதல் வேண்டும். நம்ம எல்லாம் நினைக்கிறோம் தமிழாய்ந்த தமிழ் மகன் தான், தமிழ் பகைவன் தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் வராது தடுத்தல் வேண்டும் அடுத்தது சொல்றார். அதை நம்ம தடுத்தரணும் அப்படின்னு. இன்றைக்கு தமிழகத்திலே எப்படியெல்லாம் தமிழையும் தமிழர்களையும் சிறுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். தமிழ்தாய் வாழ்த்து பாடும் பொழுது எழுந்து தமிழக ஆளுநர் எழுந்து வெளிநடப்பு செய்கிறார். எவ்வளவு நிலை இருக்கிறது. இதையும் தான் பொறுத்து கொண்டுதான் நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பாரதிதாசனுடைய அந்த பாடல் நமக்கு தமிழ் இயக்கம் இன்று நம்மெல்லாம் இயங்க வைக்கிறது. இங்க பாவாணர் தமிழ் இயக்கம் நடத்துறாங்க, பாரதிதாசனுடைய தமிழ் இயக்கம் அப்படி நம்மளை எல்லாம் இருக்கிறது. சொல்றாரு, எந்த ஒரு மொழியும் தன்மொழியில் தாழ்ந்தால் தாழும், தமிழ் வாழ்ந்தால் தமிழர் வாழ்வார்னு சொன்னார் அந்த பாரதிதாசன் அவர்கள் சொல்றார், இமயமலை போல் உயர்ந்த நாடும் தன் மொழியில் தாழ்ந்தால் தாழ்ந்து விடும் சொல்றார் அவர். அப்படியெல்லாம் நல்ல பாடல்களை எல்லாம் சொன்னார். அதனால்தான் அவங்க சொன்னாங்க இந்த பாடலை, மணக்க வரும் தென்றலிலே குளிரா இல்லை. குளிர் தென்றல்ல குளிர் இருக்கிறது, குளிர் இருந்தால்தானே தென்றல். மணக்க வரும் தென்றலிலே குளிரா இல்லை, தோப்பில் நிழலா இல்லை, தனிப்பரிதாம் துன்பம் இது தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழ்தான் இல்லை என்று ஏங்கியவர் பாரதிதாசன் அவர்கள். மிகச் சிறப்பாக இந்த தமிழ் இயக்கத்தை குறுகிய காலத்திலே அவர்கள் திட்டமிட்டு மிகச் சிறப்பாக இங்கே நமக்கெல்லாம் பந்தி வைத்த அந்த அன்பு சகோதரிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது. அவர்களுக்கு ஆடை அணிவித்து சிறப்பு செய்ய அம்மா.